Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். மகா சிவராத்திரி இந்த ஆண்டு எப்போது மற்றும் விரதத்தை கடைபிடிக்கும் முறை குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி 26, 2025 அன்று வருகிறது. சதுர்தசி திதி பிப்ரவரி 26, 2025 அன்று காலை 11:08 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 27, 2025 அன்று காலை 8:54 மணிக்கு முடிவடைகிறது. மகா சிவராத்திரி என்பது பக்தர்கள் சிவபெருமானிடம் தஞ்சமடையும் ஒரு புனிதமான இரவு. இது நமது உள்ளுணர்வுடன் ஒன்றிணைவதை குறிக்கிறது. சிவன் பிரபஞ்சத்தின் ஆன்மாவை உள்ளடக்கி உண்மை அமைதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அவரை வழிபடுவதன் மூலம் இந்த பண்புகளை நமக்குள் கண்டுபிடித்து ஆன்மாவையும் உணர்வையும் கொண்டாடுகிறோம். கூடுதலாக மகா சிவராத்திரி நாள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்ட நாளாகவும் கருதப்படுகிறது. நவீன அறிவியலில் எதிரொலிக்கும் ஒரு கருத்துப்படி பிரபஞ்சத்தின் ஒருமைப்பாட்டை ஆழமாக புரிந்து கொள்ள இந்த இரவு உதவும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இரவு இந்த யதார்த்தத்தை மற்றவர்கள் காண அனுமதிக்கிறது. சிவலிங்கத்தை பால், தண்ணீர் மற்றும் தேனில் நீராடி கோயில்களில் விளக்குகள் மற்றும் பூக்களால் அலங்கரிப்பார்கள். இந்த இரவில் பக்தர்கள் தியானம், பூஜைகள் மற்றும் வேத மந்திரங்களை ஓதுதல் போன்றவற்றில் ஈடுபடுகிறார்கள். இந்த செயல்கள் தனிநபர்களுக்கும் உலகிற்கும் அமைதியையும் ஒற்றுமையையும் தருகின்றன. தியானம் மற்றும் சரணடைதல் மூலம் பிரபஞ்சத்துடன் ஆழமான தொடர்பை நாம் அனுபவிக்க முடியும். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.